ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். மகாபாரத சகுனியும் லாட்டரி யோகமும் அப்படிங்கிற தலைப்பில் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். பொதுவாக லாட்ரி சீட்டுங்கிறது லாட்டரி யோகம் தான் சொல்கிறோம், அதை தோஷம்னே சொல்கிறதில்ல. அதனால தான் லாட்ரி சீட்டு யோகம் வந்துருன்ட்டு நிறைய பேர் லாட்ரி சீட்டை விரும்புகிறாங்க. உலகம் முழுதும் இன்றைக்கி லாட்ரி சீட்டு இருக்குது. நான் இந்த பதிவை போடுறது தமிழ்நாட்டில், ஆனால் இங்கே லாட்ரி சீட்டு கிடையாது, தடை இருக்குது. இங்கே லாட்ரி சீட்டும் கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி உலகம் முழுதும் இன்டர்நெட்டில் ஒரு ஜாயிண்ட் இருக்கிறதுனால, இணைப்பு இருக்கிறதுனால லாட்ரி சீட்டை எல்லாருமே சர்வசாதாரணமாக வாங்குகிறாங்க. ஆன்லைனில் நிறைய வாங்குகிறாங்க. அதனால் லாட்ரி சீட்டை பதிவு இந்த மாதிரிலாம் யூடியூப்பில் போட்டால் நிறைய வியூஸ் போகுது. ஆனால் அந்த லாட்ரி சீட்டை பற்றின விஷயத்தை வந்து நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியும் கேட்குறாங்க. நான் போட்ட வியூஸெல்லாம் பார்த்துட்டு நிறைய லாட்ரி சீட்டை பற்றி கேட்குறாங்க. இந்த லாட்ரி சீட்டு அப்படிங்கிறது இப்போ வந்தது கிடையாது. இது உலகம் வந்து தோன்றின காலத்திலிருந்தே இந்த மாதிரி ஒரு இந்த லாட்ரி சீட்டுங்கிற மாதிரி விஷயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து வேறு வேறு காலகட்டத்தில் வேறு வேறு மாதிரி ஒரு வடிவம் தான் மாறுமே ஒழிய, ஆனால் இந்த லாட்ரி சீட்டுங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. லாட்ரி சீட்டு வந்து பார்த்திங்கன்னா மகாபாரதத்தை லாட்ரி சீட்டு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னா, ஏன்னா அந்த மகாபாரதத்தில் ஒரு சூதாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கதையே அதில் தான் இருக்குது. அதில் வந்து சகுனிங்கிறவர் இந்த லாட்ரி மாதிரி இருக்கக்கூடிய இந்த பகடை தாயம்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தான் ஒரு நாட்டையே வந்து பிடிச்சிருக்காரு. அவருடைய திறமையினால தான் இந்த அவர் பக்கம் இருந்த துரியோதனனுக்கு நாடு கிடைச்சது. பொதுவாக விளையாட்டு வந்து விபரீதம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் விளையாட்டில் வெற்றியும் கிடைக்குங்கிறத அவர் நிரூபித்தார். விளையாட்டுங்கிறது லாட்ரி சீட்டு, இந்த சூதாட்டம், சூதுங்கிறது ஆட்டம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதை அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் சீரியஸாக எடுத்துக்கும் போது தான் அது விபரீதமாகுது, விளையாட்டு விபரீதமாகுது. அது மாதிரி இப்போ நான் லாட்ரி சீட்டில் வந்து சில ரகசியமான சில விஷயங்கள் இருக்குது. லாட்ரி சீட்டுக்கும் அந்த தாய கட்டைக்கும், அது பகடைன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கும் சில ரகசியமான விஷயங்கள் இருக்குது. அது நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த பதிவு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த தாயக்கட்டை எடுத்துக்கிட்டோம்னா ஜாதகத்தோடு எப்படி பொருந்தி போகுது, இந்த உலகையே ஆட்டி வைக்கக்கூடிய இந்த ஜாதகமும் இந்த லாட்ரி சீட்டும் பகடைக்காயும் எப்படி பொருந்தி போகுதுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ அந்த தாயக்கட்டைன்னா ரெண்டு தான் இருக்கும், ரெண்டு கட்டை இருக்கும். அது வந்து பித்தாளையில் இருக்கும், இரும்பில் இருக்கும், சில இடங்களில் மரக்கட்டையில் இருக்கும். ஒரு சிலர் ஆதி காலத்தில் ராஜாக்கள்லாம் தங்கத்தில் கூட அதை செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. அது மாதிரி ஆனால் ரெண்டு தான் இருக்கும். தங்கத்தில் செஞ்சாலும் அது ரெண்டு தான் செய்யணும், இரும்பில் செஞ்சாலும் மரத்தில் செஞ்சாலும் அதை ரெண்டு தான் செய்யணும். ஏன்னா அதில் தான் நம்ம ஜாதக கட்டத்தோடு பொருந்தி போகிற விஷயம் இருக்குது. அதுக்கு நான் தங்கத்தில் செய்கிறேன்னு 3 செய்ய முடியாது, 4 செய்ய முடியாது. ஏன்னா அந்த ஆட்டம் விளையாட முடியாது, அந்த ஆட்டம் சக்ஸஸ் கொடுக்காது. அதனால தான் தாயக்கட்டையை ரெண்டு கட்டையாக வச்சாங்க. அந்த ரெண்டு கட்டை எது தெரியுங்களா? நம்ம ஜாதகத்தில் இருக்கிற ராகுவும் கேதுவும் தான். இந்த ராகுவும் கேதுவும் தான் ஜாதகத்தில் இருக்கிற, அதாவது ஜாதகம்னு நம்ம சொல்லும்போது கிரகங்கள்லேயே ராகு கேது தான் பலம் பொருந்தியது. ஒரு நாட்டையே பிடிச்சி கொடுக்குற அளவுக்கு பலம் பொருந்தியது அப்படிங்கிறது மகாபாரதத்திலேயே நிரூபித்தது ராகுவும் கேதும் தான். எல்லாரும் அதை தாயக்கட்டைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு ஒரே மாதிரி உள்ள ரெண்டு வந்து ராகுவும் கேதுவும் தான். அதுதான் நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாது. இந்த பதிவை பார்த்தா நிறைய பேருக்கு புரியும். அந்த ராகுவும் கேதும் தான். அந்த ராகுவும் கேதும் எப்படின்னா, இந்த 12 கட்டம் ராசி கட்டத்தில் நம்ம ஜாதக கட்டம் பார்த்திங்கன்னா தெரியும், அதில் 12 கட்டம் தான் இருக்கும். இந்த 12 கட்டம் தான் இந்த ராகு கேதுக்கு வந்து கண்ட்ரோலில் இருக்கும். ஏன் மற்ற கிரகங்களுக்கு கண்ட்ரோல் இருக்காங்கன்னு கேட்காதீங்க. ஆனால் நிச்சயமாக ராகு கேது கண்ட்ரோலில் தான் இந்த 12 கட்டமும் இருக்கும். இதுக்கு உதாரணமாக சொல்லணுன்னா, மேசத்துலேருந்து கன்னி வரையும் என்னீங்கன்னா 6 கட்டம் வரும். 6 கட்டம். அந்த 6 கட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இந்த 6ம் இப்போ மேசத்தில் ராகு இருந்தாருன்னா இந்த 6 கட்டமும் அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். கேது வந்து அவருக்கு நேர் எதிரில் துலாமில் இருப்பார். இதிலிருந்து 6 கட்டத்தை எடுத்தோம்னா துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த 6 கட்டமும் கேதுவோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். இதை தான் அந்த தாயக்கட்டையில் வச்சுருப்பாங்க. ராகு கேதுங்கிறது 2 கட்டை. அந்த இதில் எத்தனை புள்ளி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு கட்டையில் பார்த்திங்கன்னா 6 புள்ளி இருக்கும். அந்த 6 தான் அந்த 6 கண்ட்ரோலில் வச்சுருக்க 6. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டையில் ஒரு பக்கம் 3 இருக்கும், இன்னொரு பக்கம் 2 இருக்கும், ஒரு பக்கம் 1 இருக்கும். கரெக்டாக 6 புள்ளி வந்துடுச்சா, அதான் 6 கட்டம். இன்னொரு கட்டையிலையும் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த 3 புள்ளி, 2 புள்ளி, ஒரு பக்கம் 1 புள்ளி, ஒரு பக்கம் ஒன்றுமே இருக்காது. அந்த 6 புள்ளிகள் தான், இந்த பக்கம் இருக்க 6 புள்ளிகள் தான் ஒரு ராஜ்யத்தையே தீர்மானித்தது. அதுபோல் இந்த அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய லாட்டரி சீட்டில் பார்த்திங்கன்னா 6 நம்பர் தான் இருக்கும். இந்த 6 நம்பர் ஒருத்தருடைய வாழ்க்கைக்கே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடுது. சாதாரண ஏழையும் கோடீஸ்வர நிலைக்கு அடைஞ்சு அவன் ஒரு ராஜா மாதிரி வாழ ஆரம்பிச்சிட்றான். இதை தான் வந்து ராகு கேது கண்ட்ரோலில் தான் இந்த லாட்டரி சீட்டே இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன். இந்த 6 புள்ளிகள் வந்து மாறி மாறி விழுந்தா அவங்களுக்கு வெற்றி தோல்வி வந்து கிடைக்கிது தாயக்கட்டையில். அதே போல் தான் இந்த 6 புள்ளின்னு சொல்லக்கூடிய நம்பர்கள் வந்து மாறி மாறி வரும்போது அதில் சக்ஸஸ் வந்து எந்த அளவுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிச்சிடலாம். இப்போ ஒரு சிலர் வந்து லாட்ரி சீட்டில் அந்த நம்பர் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சி எப்படி அவங்களுக்கு ஜெயிக்குதா தோக்குதாங்கிறது அவங்களுடைய ஜாதக கட்டமே சொல்லும். அவங்க ஜாதக கட்டத்தில் ராகுவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே எவ்வளோ கிரகம் இருக்குது, கேதுவோட கட்டுப்பாட்டில் எவ்வளோ கிரகம் இருக்குது, அதே போல் இந்த கட்டுப்பாட்டில் இருக்க கிரகங்கள் இவங்களுக்கு எந்த அளவுக்கு அது நம்பராக உதவுது அப்படிங்கிறதெல்லாம் ஒருத்தருடைய ஜாதகத்தில் தெளிவாக இருக்கும். சிலருக்கு அதிர்ஷ்டம் உருவாகுமா, அதிர்ஷ்டமே இருக்காதா, அதிர்ஷ்டமான வாழ்வு அவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது ஜாதகமே சொல்லும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத ராகு கேதுவே தீர்மானிச்சிருவாங்க. மற்ற 9 கிரகத்தில் 7 கிரகத்தை விட இந்த 2 கிரகமும் ராகுவும் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் கரெக்டாக அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுடைய லைஃப் வந்து எதுக்கு இந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் அவங்க எப்படி வாழ போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு சொல்லிடலாம். ராகுவாக வாழ்கிறாங்களா கேதுவாக வாழ போகிறாங்களா அப்படின்னா, ஏன்னா ராகுவாக வாழ்ந்தாங்கன்னா அவங்க சுகபோகமாக பணக்காரனாக செல்வந்தனாக வசதி வாய்ப்புகளோடு அவன் நினச்சதை சாதிக்கிற மாதிரி அவனுடைய வாழ்க்கை நிலை இருக்கும். கேதுவாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தானா எல்லாத்துலேயும் தடை, எல்லாத்துலேயும் கஷ்டம், நிறைய இழப்புகள், மன கஷ்டம், ஏழை, இப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். இப்போ ஜாதகத்தில் அது தீர்மானிச்சிடும், இவன் ராகுவா கேதுவான்னு. இவன் ராகுவா அமைஞ்சிருந்தானா யோகவானா இருப்பான், கேதுவா அமைஞ்சிருந்தானா கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பான். இப்போ ராகுவா இருக்கவன் தான் லாட்ரி சீட்டு இந்த சூதாட்டத்திலலாம் ஜெயிக்கிறவன். கேதுவாக இருக்கிறவன் அதை வாங்கி வாங்கி அதில் தோல்வி அடைவான், அதில் ஃபெயிலியர் ஆகிட்டே இருப்பான். ஒருத்தருடைய ஜாதகத்தில் ராகும் கேதுவும் இந்த மாதிரி அந்த ஜாதகர் வந்து ராகுவா கேதுவாங்கிறது தீர்மானிக்குது. இது உலகத்தில் இருக்க எல்லா மனுஷங்களுக்குமே பொருந்தும். எந்த ஒரு மனுஷனும் ஒருத்தன் ராகுவா வாழ்கிறான்னா கேதுவாக இருக்கானாங்கிறத நம்ம அவனை ஆளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தன் சுகபோகமாக ஆகா ஓகோன்னு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் ராகுவாக இருக்கான். ஒருத்தன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான், தொடர்ந்து அவனுக்கு வந்து தடையாக இருக்குது, எல்லாமே பிரச்சனையாக இருக்காங்கன்னா அவன் கேதுவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஒரு சிலர் கேட்கலாம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காம நல்லா வந்துட்டானே, அதே போல் நல்லா இருந்தவன் கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னா. ஆனால் இவனுடைய ஜாதகம் வந்து ராகுவோட பிடிக்குள்ளே போகுதா கேதுவோட பிடிக்குள்ளே போகுதாங்கிறது அவனுடைய அந்த கிரக நிலைகள் மாறி வரும்போது அவனுடைய வாழ்க்கையாக மாறும். இதுதான் வந்து இதை யோசித்து தான் மகாபாரதத்தில் சகுனி வந்து ஒரு போர் செய்யாமல் மிகப்பெரிய அளவுக்கு முயற்சியெல்லாம் எடுக்காமல் ஒரு சாதாரணமாக தாயக்கட்டையை வச்சு ஒரு ராஜ்யத்தை அமைச்சு கொடுத்துட்டார். இந்த மகாபாரதத்தில் வர அந்த சகுனிங்கிறவர் ஒரு பெரிய அதிர்ஷ்டக்காரர். அவர் எந்த பக்கம் இருக்காரோ அந்த பக்கம் ஜெயிக்கும். அவர் வந்து ஒரு கண் இல்லாமல் இருப்பார். நிறைய பேர் இப்போ கூட சொல்லுவாங்க, ஒன்றரை கண்ணாக இருக்காங்க அவங்க அதிர்ஷ்டக்காரங்கன்னு. இதுக்கு வந்து காரணம் வந்து சகுனி தான். மகாபாரதத்தில் வர சகுனி தான் பேரதிர்ஷ்டம் உள்ளக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா இந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய சகுனி வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து தோல்விக்கு அதாவது தோல்விங்கிறது எந்த பக்கம் அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடியவர். அதே போல் வெற்றி எந்த பக்கம் அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடியவர். அதை எதன் மூலம் நிர்ணயித்தார் அப்படின்னா, அவருக்கு தெரியும் ஜாதக கட்டத்தில் எந்த கிரகங்கள் வலிமையானதுன்னு. ராகு கேது அதை தான் அவர் பயன்படுத்தினார். ராகு கேதுங்கிறது ஜாதக கட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் பல வகையில் இருக்குது. அதுதான் பகடைக்கட்டையாக அவர் உபயோகப்படுத்தினார். அதுக்குள்ளே அவர் அந்த புள்ளிகளாக தான் வச்சார் நம்பரை. 3 புள்ளிகள், 2 புள்ளிகள், 1 புள்ளி. இதை வச்சு தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைச்சு கொடுத்தாரு. இதுதான் லாட்ரி சீட்டில் உள்ள ஒரு சில நுணுக்கம். இது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து தான் அமையும். அதனால் லாட்ரி சீட்டெல்லாம் வந்து வாங்கும்போது அவங்களுடைய ராகு கேது நிலைமைக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைச்சிட்றதில்ல, ஆனால் எல்லாருக்கும் கிடைக்காம போகிறதும் கிடையாது. அவங்க ஜாதகத்தில் ராகு கேது நிலைமைகள் வந்து இதை தெளிவாக சொல்லும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.